ஆதார் தகவல் புதுப்பிப்பு. ஸோ ஆதாரை பற்றின நிறைய அவேர்னஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆதாரை நம்ம எப்படி அப்டேட் பண்ணலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக இந்த வீடியோவில் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. இதனால் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் உடனுக்குடன் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிய வரும். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆதார் தகவல் புதுப்பிப்பு. உங்கள் ஆதார் தரவு புதுப்பிக்க சமீபத்தில் உங்கள் பெயர் அல்லது மொபைல் எண்ணை மாற்றியிருக்கிறீர்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு ஐந்து அல்லது பதினைந்து வயதாகிவிட்டது. அருகில் உள்ள பதிவு புதுப்பித்தல் மையத்தில் உங்கள் ஆதார் விவரங்களை மக்கள் தொகை மற்றும் திருத்திக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதுப்பிக்கலாம். ஸோ வந்துட்டு எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் நம்ம அதை. அதாவது ஆதார் புதுப்பித்தல் நிலைமை சரிபார்க்கவும். ஆதாரில் உங்கள் முகவரியை புதுப்பிக்க கோரிக்கைகள் ஏற்கனவே அனுப்பியிருக்கிறீர்களா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஆதாரில் முகவரியை என்ன பண்ணணும், மாற்றணும் அப்படின்னா நீங்கள் ஒரு புதிய நகரத்திற்கு சென்றிருக்கிறீர்களா அல்லது சமீபத்தில் உங்கள் முகவரியை மாற்றிருக்கிறீர்களா, உங்கள் புதிய முகவரியை உங்கள் ஆதாரில் புதுப்பிக்க மா மறந்திருக்கிறீர்களா, உங்களுக்கு சொல்லும்படியாக முகவரிகள் ஆதாரம் ஏதேனும் உள்ளதா, இல்லை நீங்கள் ரெண்ட் ஹவுஸில் இருக்கீங்களா அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு ஆதாரை புதுப்பிக்கலாம். ஆதார் புதுப்பித்தல் வரலாறு அப்படிங்கன்னா அதாவது நிறைய வந்துட்டு அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆதாரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முகவரி சேஞ்ச் மட்டும் இல்லைங்க, மொபைல் நம்பராக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஏதாவது அடுத்தது அடுத்த ஸ்டெப் மூவ் பண்ண போகிறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் அதை புதுப்பிச்சுக்கலாம். உங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு PAN card and then Aadhaar card and then ration card இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அப்டேட்டில் வச்சுருக்கணும் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அப்டேட் பண்ணல நீங்கள் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா அப்டேட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்துட்டு அடுத்த மூமெண்ட்டே இதில் பண்ண முடியும். ஏன்னா அவ்வளோ வந்துட்டு இது நீடாக இருக்குது அப்படிங்கிற எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ ஆதார் கார்டு வைத்திருக்கும் நபர்கள் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தங்கள் ஆதார் கார்டை புதுப்பிக்குமாறு U I D A I பரிந்துரைக்கிறது. ஆதார் கார்டு நம் நாட்டில் மிகவும் முக்கியமான முகவரி ஆவணமாக செயல்பட்டு வருகிறது. எனவே ஆதார் கார்டில் கண்டிப்பாக முகவரி சார்ந்த விவரங்களை அனைத்தும் துல்லியமாக இருக்க வேண்டும் என்று அரசாங்க நலத்திட்டங்கள் மற்றும் மானியங்கள் ஆகியவற்றை பெறுவதற்கு ஆதார் கார்டு மிகவும் அவசியமாகிறது. இதனால்தான் அதில் உள்ள விவரங்களை புதுப்பிக்க வேண்டும் என அரசு அறிவுறுத்தியிருக்கிறது.
ஆதார் கார்டு அப்டேட் செய்வதற்கு எவ்வளவு கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மை ஆதார் அப்படிங்கிறது தான். ஸோ ஆன்லைன் இ சேவை மையத்தில் நீங்கள் பண்ணிக்கலாம். இ சேவை மையத்தில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு பேமெண்ட்ஸ் இருக்குது. இல்லை நீங்கள் வந்துட்டு ஆன்லைனில் ஏதாவது பண்ண போகிறீங்கன்னா இலவசமாக அப்டேட் செய்து கொள்ளலாம். ஆனால் ஆதார் பதிவு மையங்களுக்கு சென்று ஆஃப்லைனில் அப்டேட் செய்வதற்கு ரூபாய் ஐம்பது ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. முதலில் H T T P S colon double slash my Aadhaar dot U I D A I dot government dot in slash ஓகேங்களா? ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் போயிட்டு வெப்சைட்டை ஆன் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன அப்டேட் பண்ணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஆதார் கார்டில் உங்களுடைய பெயர், பாலினம் மற்றும் பிறந்த தேதி போன்ற விவரங்களை சரியானதாக இல்லை என்றால் அதை மாற்றி அப்டேட் செய்வதற்கு கண்டிப்பாக ஆதார் பதிவு மையங்களுக்கு தான் செல்ல வேண்டும். அடையாள திருட்டு போன்ற சம்பவங்கள் நடைபெறுவதை தடுக்கும் பொருட்டு இது போன்ற முக்கிய விவரங்களை ஆன்லைனில் மாற்றம் செய்ய முடியாது. ஆதாரில் முகவரி இலவசமாக ஆன்லைனில் புதுப்பிக்கலாம். ஆனால் ஆதார் பதிவு மையங்களுக்கு செல்ல வேண்டுமானால் ஐம்பது ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். மேலும் ஆன்லைனில் கட்டணம் செலுத்தி தான் விவரங்களை புதுப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இ சேவை மையத்தில் உங்களுக்கு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் வந்துட்டு அடுத்தடுத்து தான் வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு ஆதார் பற்றின. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் நிறைய பேர் பண்ணுறாங்க. அது ஸ்டெப் பை ஸ்டெப் மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் வந்துட்டு அப்டேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சப்போஸ் இப்போ வந்துட்டு வெரிஃபை பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஓடிபி வந்து வரும். அந்த ஓடிபி வந்து கரெக்டாக நீங்கள் வந்துட்டு பண்ணிங்கன்னா மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்பே ஃபஸ்ட்டு மூவ் ஆகும் உங்களுக்கு. இல்லைன்னா அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த ஸ்டெப் மூவே ஆகாது. ஸோ வந்துட்டு மொபைலும் நீங்கள் மொபைல் எண்ணையும் அந்த ஆதாரோட லிங்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த மூமெண்ட்டை உங்களால் அடுத்தடுத்த செக்டாருக்கு கூட்டு போக முடியும். சப்போஸ் நீங்கள் மொபைலே பண்ணலன்னா ஃபஸ்ட்டு அந்த ஸ்டெப் தான் ஃபர்தராக வந்துட்டு நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ நிறைய விஷயங்கள் இந்த ஆர் ஆதாரில் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த ஆதாரில் வந்து ம அது மட்டும் இல்லாமல் நிறைய அப்டேட்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலியான ஆதார் கார்டுகளை ஒழிப்ப ஒரே ஒரு வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதாரை வந்து நம்ம அப்டேட் பண்ணால் தான். ஸோ ஆதாரை வச்சு எல்லாமே பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக ஆதார் அட்டையை வந்துட்டு ரொம்ப சேஃப்டியாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்துட்டு யூஐடிஏஐ, ஓகேவா, இந்த இணையதளத்தில் தான் வந்துட்டு உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் ஆதாரோட விஷயங்கள் அனைத்துமே இதில் மட்டும்தான் இருக்கும்.
அதை தவிர வேறு எந்த இதுலேயும் நீங்கள் எடுக்க முடியாது. ஆதாரை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிடைக்காது. ஓகேங்களா? இதெல்லாம் இந்த வெப்சைட்டில் மட்டும்தான் நீங்கள் அதை பார்க்கவுமே முடியும். ஓகேங்களா? ஸோ வந்து அதிக எண்ணிக்கையிலான ஸ்மார்ட் ஃபோன் பயனர்கள் சென்றடைய வேண்டும் என்ற குறிக்கோளுடன் புதிய ஆதார் இந்திய தனித்துவமான அடையாள ஆணையம் வெளியிட்டுள்ளது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த மூமெண்ட் அப்படிங்கிற போது இது இந்த விஷயங்கள் வந்து இதில் அப்டேட் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து இப்போது நிறைய பேர் வந்து மொபைலில் தான் பண்ணுறாங்க. பட் மொபைலில் பண்ணுறது வந்துட்டு எந்த அளவுக்கு சேஃப்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது கிட்டத்தட்ட ஆதார் பதிவு செய்கிறது, ஆதார் நிலை சரிபார்க்க, ஆதார் பதிவிறக்கம், ஆதார் விவரங்களை புதுப்பித்தல், புதுப்பித்த விண்ணப்ப நிலங்களை சரிபார்த்தல், ஆதார் எண், மின்னஞ்சல், கைபேசி எண் சரிபார்ப்பு, உடற்கூறு பதிவுகளை மூடுதல் திறத்தல், ஆதார் வங்கி கணக்கு இணையத்தில் நிலையை சரிபார்க்க, ஆதார் அங்கீகார வரலாறு, மெய்நிகர் ஐடி உருவாக்குதல். ஸோ இது இத்தனை டீட்டெயில்ஸுமே இதெல்லாமே வந்துட்டு எதில் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா H T T P S colon double slash e Aadhaar dot U I D A I dot G O V dot in இந்த வெப்சைட்டில் நீங்கள் பார்க்கலாம். இந்த வெப்சைட்டில் நீங்கள் பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதெல்லாம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து பண்ணணுமோ, அதாவது எதெல்லாம் வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போய்ட்டு ஆதாருக்கு அப்டேட் பண்ணுமோ அதுக்கு எல்லாமே நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போய் பண்ண மாதிரி தான் இருக்கும். அதை தவிர வந்துட்டு மற்ற திருத்தங்கள்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா மேபி வந்துட்டு இதிலேயே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், அதாவது மொபைல்லேயே பண்ணிக்கலாங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஆதார் எண் ஒரு தனிநபரின் முழு வாழ்க்கைக்கு செல்லுபடியாகும். மேலும் அவ்வப்போது மாற்றவோ புதுப்பிக்கவோ தேவையில்லை. ஆதார் எண் ஒரு தனிநபரின் முழு வாழ்க்கைக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அதை புதுப்பிக்க தேவையில்லை அப்படிங்கிறத தான் அவங்க சொல்லியிருக்காங்க. வங்கி கணக்கை திறக்கும் போது, பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது, மின் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்வது, அடையாளங்களை நிறுவ வேண்டிய பல இடங்களில் ஆதார் எண்ணை பயன்படுத்தலாம். ஓகேங்களா? ஸோ ஆதார் எண்ணுங்கிறது நிறைய விஷயங்களுக்கு வந்துட்டு இப்போ இருக்குது. ஆதார் இல்லாமல் இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமே. ஆதார் என்பது ஒவ்வொரு தனி மனிதனின் தனித்துவமான அடையாள அட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்திய அரசாங்கத்தின் சார்பாக இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் தனிநபர்களுக்கு வழங்கிய தனிப்பட்ட அடையாள எண் இது. இந்தியாவில் எங்கும் அடையாளம் மற்றும் முகவரிக்கான சான்றாகவும் இது செயல்பட்டு வருகிறது. ஸோ ஒரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயந்தான் இது. வந்து என்னென்னா, இதை ஃபேக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக தான் இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், இவ்வளோ ஃபாலோஅப் கொடுத்துட்ருக்காங்க. அதை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறவங்க அப்டேட் பண்ணிக்கோங்க. இந்தியாவில் எங்கிருந்து அடையாளங்களை நிறுவுவதற்கான நோக்கத்திற்காக எந்த வயதினருக்கும் குழந்தைகள் உள்பட ஆதார் என்பது பொருள். ஒரு தனிநபருக்கு ஒரே ஒரு தனித்துவமான ஆதார் எண் மட்டுமே வழங்கப்படும். ஆனால் பல தனிப்பட்ட அடையாள எண்கள் அல்ல.
ஸோ ஆதார் எண் ஒரு தனிநபரின் முழு வாழ்க்கைக்கு செல்லுபடியாகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வங்கி கணக்கை திறக்கும் போது, பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிக்கும் போதும் சேம் தான். அந்த ஆதாருங்கிறது வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது இல்லை அப்படின்னா உங்களால் வேறு எதையுமே அப்டேட் பண்ண முடியாது. ஒரு பேங்க் இல்லை பேன் கார்டு இல்லை ரேஷன் கார்டு, இந்த ஆதார் அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கைக்கு ஒரு ஒரு அடையாள சான்றாக இருக்குது அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட அப்டேட்ஸை அதில் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மொபைல் எண் சேஞ்ச் பண்ணுறீங்க, இல்லை அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறீங்க, இல்லை உங்களோட கை ரேகைகள், கருவிழிகள் இதெல்லாம் வந்துட்டு பதிவு பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டென் இயர்ஸ் ஒன் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் அப்டேட் பண்ணணும் அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் அப்டேட் பண்ணி தான் ஆகணும். இல்லை அப்படின்னா அடுத்தடுத்ததுக்கு உங்களுக்கு எதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் ஆகாதனால உங்களுக்கு எதுக்குமே வேலிட் இருக்காது அதில். ஸோ வேலிடாக வச்சுருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு அப்டேட் பண்ணுங்கள். அப்டேட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ஸோ கண்டிப்பாக அப்டேட் பண்ணுங்கள். இல்லை பக்கத்தில் இருக்க இ சேவை மையத்துக்கு போய்ட்டு நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான தகவல்கள் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங்.